பொதுச் செய எங்களுடைய அகில இந்திய பார்க்குலா கட்சியில தமிழகத்துல சில குழப்பங்கள் இருந்தது அதாவது அதிமுகவுக்கு கதிரவு அவர்கள் வந்து அதிமுக ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஆனால் இன்று எங்களுடைய அகில இந்திய தலைமை எங்களுடைய அகில இந்திய பொதுச்செயலாளரும் அகில இந்திய தலைவரும் தொடர்ந்து நமது இந்தியா கூட்டணியில் இருந்து வருகிறோம் அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு என்று முழு ஆதரவு என்று இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கு அனுப்பியிருக்காங்க இன்னையிலிருந்து எங்கள் கட்சி கூடிய திமுக காரங்க பயன்படுத்தக்கூடாது அப்படி பயன்படுத்தினால் சட்டப்படியான நடவடிக்கைக்கு போவோம் கதிரவனவர்களுக்கும் நாங்க இந்த இந்த பிரஸ் மீட் மூலமா வைக்கிறது என்னன்னா எங்களுடைய கட்சியினுடைய கொடியவோ எங்களுடைய கட்சியினுடைய பெயரவோ அதிமுகவுக்கு அவர் பயன்படுத்தக்கூடாது ஏனென்றால் நாங்கள் இந்தியா கூட்டணியில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் போன முறை சட்டமன்ற எலெக்சனில் கூட ஆஹ் கதிரவன் அவர்கள் ஒரு தொகுதி பெற்று உசரம் நின்றார் இப்பொழுது அவர் திமுக மதிக்கவில்லை என்று சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை ஏற்படுத்தி அதில் போய் அதன் காரணமாக அதிமுகவுக்கு ஆதரவு என்று அவர் தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்து போயிருக்கிறார் ஆனால் அவருக்கும் அகில இந்திய பவர் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எங்களுடைய அகில இந்திய பவர் புலா கட்சி தலைமை இன்றைக்கு அறிவித்திருக்கிறபடி கதிரவன் அவர்கள் அதிமுக கூட்டணியில் எந்த பிரச்சாரமும் பண்ணக்கூடாது ஏனென்றால் அவர் எங்கள் கட்சியினுடைய தலைவராக இதுவரை நீடித்துக் கொண்டிருக்கிறார் நிச்சயமாக அவர் இந்த தேர்தல் முடிந்த பிறகு எங்களுடைய கூடி அவர்களை கட்சியை விட்டு நீக்கும் உறுதியாக எங்களுடைய கட்சியினுடைய பெயரையோ எங்கள் கட்சி கொடியவோ அதிமுக வேட்பாளர்களோ கட்சியோ பயன்படுத்த கூடாது இது எச்சரிக்கையாக சொல்கிறேன் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ மாவட்டத்துடைய தொகுதியுடைய பொறுப்பாளர்கள் இருபது நாடாளுமன்ற தொகுதியில் இருபது தொகுதிகளில் எங்களுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் வேலை காத்துட்டு இருக்காங்க நிச்சயமா எங்களுடைய அகில இந்திய பார்வை ஆதரவு பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் நாற்பது தொகுதியும் ஜெயிக்கும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் இந்தியாவில் ஒரு ஆட்சி மாற்றம் நிச்சயமாக ஏற்படும் வேட்பாளர்கள் பிரஸ் மீட் கொடுக்கறது வந்து இது கட்டுப்படுத்திடுவோம் நிச்சயமா வருங்காலத்துல அந்த மாதிரி நடக்காது இப்ப கூட தேனியில கூட சில பேர் பேட்டி கொடுத்துட்டு போது ஆளாளுக்கு எதிர்த்து பேசுறாங்க இனிமேல் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்காது நடக்காத மாதிரி பாத்துக்கிறோம் எங்களுடைய கட்சியினுடைய சர்க்குலர் படி அவர் இன்னைக்கு மாநில தலைவராக இருக்காரு ஆனால் கட்சி வந்து நடவடிக்கை எடுத்திருக்கா அவர் மேல கட்சியை விட்டு வெளியில் நீக்குவாங்க ஏன்னா எங்களுடைய தலைமையுடைய அனுமதி இல்லாம அவர் அண்ணா தீமுக தனி தனி சேஃப் போயிட்டார் அதனால வந்து நிச்சயமா நடவடிக்கை எடுப்பாங்க கட்சி அவர் கட்சியை விட்டு நீக்குவாங்க எங்க தலைமை நாளைக்குள்ள சரியாயிடும் எங்களுக்கு இப்ப கிடைச்சது ஒரு பெரிய வெற்றி ஏனென்றால் அண்ணா தீபமுகாவில இல்லைங்கறதை உறுதிப்படுத்தியாச்சு இவர் வந்து ஒரு தவறான போக்குல போயிட்டு இருக்காரு அதிமுக வந்து தன்னிச்சு அவர் செயல்படுறாருங்கிறத இப்ப மத்திய கமிட்டி ஆதாரப்பூர்வம் தெரிவிச்சிருச்சு அவர் வந்து எல்லா இடத்துல பிரச்சாரம் பண்ற இடத்துல ஊர பணம் வாங்குவாரு அவருக்கு கட்சியை பத்தி அக்கறை இல்ல கட்சியை அழிக்கின்ற நம்பத்தோட செயல்பட்டு இருக்காரு இங்க பொறுப்பாளர்களே இல்ல திருப்பூர்ல கட்சியில பொறுப்பாளர்களே இல்ல ஆனா யாரையே கூப்பிட்டுட்டு பொறுப்பாளர்கள் அவர் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு అఖింద పౌర్ కదిలి కదలవను ప్రచార సమ్ందమే కదా